இங்கிலாந்துக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டி நாளை லீட்ஸ் மைதானத்தில் தொடங்க போகுதுங்க. ஸோ இந்திய அணி அதுக்கான தீவிரமான பயிற்சியில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ நாளைக்கு கில் தலைமையிலான இந்திய அணியின் பிளேயிங் லெவன் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்குங்க. ஸோ இந்த பிளேயிங் லெவலில் ஏகப்பட்ட ட்விஸ்ட்டுங்க, ஏகப்பட்ட முக்கிய வீரர்கள் வெளியே இருக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ நாளைக்கு விராட் கோலி வர்சஸ் ரோஹித் சர்மா இல்லாத ஒரு டெஸ்ட் தொடராக நம்ம நாளையிலிருந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நாளையிலிருந்து இந்திய அணியின் அப்ரோச் எப்படி இருக்க போகுது, எப்படி இங்கிலாந்து அணியை வந்து சமாளிக்க போகிறாங்க, இங்கிலாந்து அணியை சமாளிப்பதற்கான எந்த மாதிரியான ஒரு லைனப்பை வந்து சுப்மன் கில் அவர்கள் எடுத்துகிட்டு வந்திருக்காரு அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்தியாவுடைய பிளேயிங் லெவனை பொறுத்த வரைக்கும் ஸோ ஸ்ட்ராங்காக தான் இருக்குது அப்படின்றது ஒரு நம்பிக்கை தான் இருக்குது. பட் இருந்தாலுமே எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வந்து இங்கிலாந்து ஆடுவாங்க அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஸோ அவங்களுக்கு டஃப் தரணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு போராட்டம் ச சந்திச்சு ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் தான் இப்போ இந்திய அணி இருக்காங்க. ஸோ நாளைக்கு நடக்கக்கூடிய முதல் டெஸ்ட் போட்டியில் இந்தியாவுடைய பிளேயிங் லெவலில் எந்தெந்த வீரர் வந்து சான்ஸ் இருக்குது, எந்தெந்த வீரர் வந்து எந்தெந்த பொசிஷனில் ஆட போகிறாங்க அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்குங்க. ஸோ அப்படி தான் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பிளேயிங் லெவன் ஸ்கோரில் சுப்மன் கில் வர்சஸ் நம்ம பென் ஸ்டோக்ஸ்க்கு ஒரு சவால் இருக்க போகுது. ஸோ அதே மாதிரி இந்த பிளேயிங் லெவலில் பார்த்தீங்கன்னா கேஎல் ராகுல், ஜெய் ஜெய்ஸ்வால் கேஎல் ராகுல் ஜெய்ஸ்வால் தாங்க ஓப்பனிங் ஆட போகிறாங்க. ஸோ ரெண்டு பேருமே ஒரு அற்புதமான தொடக்கத்தை இந்த டெஸ்ட் போட்டியில் கொடுத்தா மட்டும்தான் இந்திய அணியின் வெற்றி என்பது ஒரு நூறு சதவீதம் உறுதியாகுமே தவிர மற்றபடி ஓப்பனிங்கில் சொதப்புனாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்திய அணி அந்த இடத்துல வந்து ஸ்ட்ரகிள் ஆகிடுவாங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்தை வந்து கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் ரொம்ப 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 இங்கே இப்போ இம்பார்ட்டன்ட் விஷயம். அதுவும் பர்டிகுலர்லி பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து மாதிரி ஒரு இடத்துலலாம் வந்து ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் மிகப்பெரிய அளவு வந்து இம்பாக்ட் ஏற்படுத்தக்கூடிய விஷயமா இருக்குது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ ஓப்பனிங்கை நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்துகிட்டு போகிறோமோ அது மிகப்பெரிய அளவு வந்து ஒரு நல்ல நம்பிக்கையை கொடுக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. ஸோ அதே மாதிரி சுப்மன் கில்லும் ஜெய்ஸ்வாலும் அவங்க தான் வந்து ஓப்பனிங் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் ரோஹித் சர்மா இருந்தார். இப்போ ரோஹித் சர்மா ஓய்வு அறிவிச்சதுக்கப்புறம் கேஎல் ராகுல் வந்து அடுத்து தொடர்ச்சியான அவர் ஓப்பனிங்கில் களமிறங்க போகிறாரு. அந்த ஒரு இன்டென்ட்டில் தான் இந்திய அணி பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ கேஎல் ராகுல் அடுத்து இந்திய அணியின் அந்த ரோஹித் சர்மா பொசிஷனை வந்து ஃபில் பண்ணி அவர் எடுத்துகிட்டு போகிறதுக்கான சான்சஸில் இப்போ இருக்கார். இந்த இங்கிலாந்து தொடர் அவருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான தொடருங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா பின்னாடி இளம் வீரர்கள் வந்து ரெடியாக ஆவலோடு காத்துட்டு இருக்காங்க. ஸோ கேஎல் ராகுல் கொஞ்சம் சொதப்பினா கூட அவரை வந்து தூக்கிடுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ எவ்வளோ அவருடைய பிளேஸை வந்து சேஃபாக பார்த்துக்கணுமோ அந்த அளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸை அப்படி இப்படி கொடுத்துட்டு வந்துட்டே இருந்தாருன்னா கண்டிப்பாக அவரை வந்து தொடர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஸோ சுப்மன் கில் வந்து நாளைக்கு நடக்கக்கூடிய போட்டியில் இவங்கள தான் ஓப்பனராக வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு. ஸோ முன்னாடி அதிகாரப்பூர்வ அவ்வளோ தகவலை வந்து வெளியிட்டாங்க. ஸோ இவங்க தான் ஓப்பனிங் ஆட போகிறாங்க. ஜெய்ஸ்வாலும் அவர் எதிர்பார்த்த மாதிரி இந்த சீசன் வந்து அவருக்கு ஒரு நல்ல சீசனாக இருக்குமா அப்படின்றத நம்ம பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு இருபத்தஞ்சுக்கான வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் வந்து அவருக்கு ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு பாதையாக இருந்துச்சு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டு இருபத்தேழு இந்த டெஸ்ட் உலகக்கோப்பைக்கான அந்த பாதை எப்படி அவருக்கு அமைய போகுது அப்படின்றத நம்ம பார்ப்போம். இரண்டாவது அதிக ரன்களை குவித்த வீரராக ஜெய்ஸ்வால் அவர்கள் இருக்காரு. ஸோ இந்த சீரியஸ் இந்த தொடரில் அவர் என்ன பண்ண போறாரு அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ இந்த இங்கிலாந்து தொடரில் அவருடைய அப்ரோச் எப்படி இருக்க போகுது, ஸோ நல்லா ஸ்டார்ட் பண்ண போறாரா இல்லை அதே ஸ்ட்ரகிளோடு அவர் வந்து கண்டினியூ பண்ண போறாரா? ஏன்னா ஐபிஎல் நல்லா ஃபார்மில் வந்திருக்காருங்க. ஸோ அந்த ஃபார்மோட இந்த டெஸ்ட் போட்டியை அவர் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்துகிட்டு போவார் அப்படின்றது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. ஸோ எப்படி ஆடுறார் அப்படின்றது நம்ம பார்ப்போம். கருண் நாயர் அவர்கள், கருண் நாயர் பார்த்தீங்கன்னா இப்போ விராட் கோலியுடைய பொசிஷனுக்கு உள்ளே வந்திருக்காருங்க. ஸோ செம்ம பிளேயருங்க. ஸோ இங்கிலாந்தில் கவுண்ட்ரி கிரிக்கெட்லாம் ப்ளே பண்ணிட்டு இருக்காரு. ப்ராக்டிஸ் மேட்ச்லேயே செம்மையாக ஆடிட்டு இருந்தார். ஸோ அதே மாதிரி வந்து இந்திய ஏ வர்சஸ் இங்கிலாந்து லயன்ஸ்க்கான எதிரான அந்த டெஸ்ட் போட்டியிலுமே ஃபர்ஸ்ட் கிளாஸ் போட்டியிலுமே வந்து செம்மையாக ஆடிட்டு இருந்தாருங்க. அப்படியே ஸோ அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல அவருக்கு கண்டிப்பாக ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு இன்னிங்ஸுக்கு பெரிய இன்னிங்ஸ் வந்து காத்துட்ருக்குங்க. ஸோ இவர் ஆடக்கூடிய அந்த ஆட்டத்தை பார்க்கறதுக்கு ரசிகர்கள் ஆவலோட காத்துட்ருக்காங்க. இங்கிலாந்து மாதிரி ஒரு இடத்துல வந்து ஆடணும் அப்படின்றதெல்லாம் அது ஒரு சா சாதாரண விஷயம் கிடையாது. அவருக்கு இந்த டைம் அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி அவர் எப்படி ஆட போகிறாரு, இந்த ஐந்து போட்டிகளில் அவருடைய அப்ரோச் எப்படி இருக்க போகுது அப்படின்றத ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்குங்க. ஸோ கருண் நாயர் அவர்கள் எப்படி ஆட போகிறாரு அப்படின்றத பார்ப்போம். ஸோ கில் கில் சுப்மன் கில்லுங்க. ஸோ ஓப்பனிங் ஆனார், ஒன் டவுன் ஆனார். இப்போ பார்த்தீங்கன்னா செகண்ட் டவுனுக்கு போயிருக்காருங்க. விக்கு விராட் கோலியுடைய ரோலை வந்து அவர் எடுத்திருக்காருங்க. ஸோ விராட் கோலி எந்த பொசிஷனில் ஆடினாரோ அந்த பொசிஷனில் அவர் வந்து ஆடிட்டு இருக்காரு. புஜாரா எந்த பொசிஷனில் ஆடினாரோ அவர் வந்து கருண் நாயர் வந்து அந்த இடத்துல ஆடிட்டு இருக்காரு. ஸோ இந்த பிளேயிங் லெவன் தான் இருக்குது. பட் வந்து அந்த ஆர்டர், பேட்டிங் ஆர்டர் வந்து எந்த பொசிஷனில் எந்த இடத்துல ஆடுவாங்க அப்படின்றது ஒரு டவுட்டாக தான் இருக்குது. மேபி சுப்மன் கில் ஒன் டவுன் வரலாம். ஸோ கருண் நாயர் பேக்கில் போகலாம். ஸோ இல்லைனா கருண் நாயர் முன்னாடி வரலாம், சுப்மன் கில் பின்னாடி போகலாம். ஸோ அவங்க எப்படி அந்த லைனப்பை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்களோ ஸோ அந்த ஒரு ஆங்கிளில் தான் வந்து போகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ சுப்மன் கில் வந்து இந்த சீசன் மட்டும் அவர் ஆடலை அப்படின்னா கண்டிப்பாக கேப்டன் பதவியும் இல்லை, டீம்லேயும் உனக்கு இடலப்பா அப்படின்னு சொல்லி அடிக்க போகிறாங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ ரிஷப் பண்ட் ரிஷப் பண்ட் அவர்கள் இந்திய அணியின் வைஸ் கேப்டனாக இருக்காருங்க. ஒரு wicket keeper batsman. So Australia தொடர் அவருக்கு எதிர்பார்த்தது மாதிரி அமையல, ஐபிஎல் தொடரும் அவருக்கு எதிர்பார்த்த மாதிரி அமையல. பட் கடைசி போட்டி ஒரு சதத்தோடு முடியடிஞ்சு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு பேட்டராக வந்து ஒரு என்கரேஜ்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா வந்திருக்காருங்க. ஸோ ஃபார்மில் தான் இருக்கார். ஸோ கடைசி போட்டியில் அவர் அடித்த அந்த சதம் அவருக்கு மிகப்பெரிய அளவு கான்ஃபிடென்ட் கொடுக்கும். ஸோ என்ன பண்ண போகிறாருன்றது நம்ம பார்க்க போகிறோம். அவருடைய எதிர்பார்ப்பை நோக்கி ஆவலோட நம்ம காத்துட்ருக்கோம். ஸோ என்ன பண்ண போகிறாரு அப்படின்றத பார்ப்போம். இந்த இங்கிலாந்து தொடரை வந்து அவர் எப்படி அப்ரோச் பண்ண போகிறார் அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்குங்க. ஸோ அடுத்து நிதிஷ்குமார் ரெட்டி செம்மையாக ஆடிட்டு இருக்காருங்க. ஸோ அவருக்கு இந்த இடத்துல பொசிஷனில் இடம் வேணும்னா எனக்கு கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குங்க. ஏன் அப்படின்னா அவர் இப்போ ரொம்ப ரொம்ப ஃபார்ம் அவுட்டில் இருக்காருங்க. ஐபிஎல் சீசனே அவருக்கு ஒரு ஃபெயிலியரான சீசனாக அமைஞ்சிருக்கு. அப்படி இருந்து இந்த இங்கிலாந்து தொடர்லேயும் அவர் வந்து அதே ஒரு இன்டென்ட்டோட ஆடுவார் அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்கு இருக்குது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு அவரை தூக்கிட்டு துருவ் ஜூரலை கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குங்க. ஏன்னா நல்லா போடக்கூடிய வீரர் துருவ் ஜுரல் பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா ஆடிட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ அவருக்கு நல்லா டச் இருக்குது அப்படின்போது மேபி அவரை வந்து ட்ரை பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இது வந்து ப்ரொடக்ஷன் தான். மேபி கில் எந்த மாதிரியான பிளானோட வர போகிறார் அப்படின்றது பார்ப்போம். ரவீந்திர ஜடேஜா இந்திய அணியின் நீண்ட காலமாக பயணிக்கக்கூடிய ஒரு மூத்த வீரர்னு சொல்லலாம். இப்போது டெஸ்ட்டு கிரிக்கெட்லேயே எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர் அப்படின்னா அது கேஎல் ராகுல் ப்ளஸ் ரவீந்திர ஜடேஜா. ஸோ கேஎல் ராகுல் முன்னாடி வரைக்குமே ரவீந்திர ஜடேஜா ஆடிட்டு வந்துட்டு இருக்காருங்க. ஸோ இப்போ அஸ்வின், விராட் கோலி, நம்ம ரோஹித் சர்மா எல்லாம் வெளியே போனதுக்கப்புறம் ரவீந்திர ஜடேஜா மட்டும்தாங்க இருக்கார். ஸோ ரவீந்திர ஜடேஜாக்கு கேப்டன்சி கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். பட் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் அந்த இடத்துல பேசலை. ஸோ இளம் வீரரை உருவாக்கணும் அப்படின்ற ஒரு என்டென்ட்டை வந்து உருவாக்கி ம மத்தியில் வச்சுட்டாங்க. ஸோ அதனால தான் அவருக்கு கேப்டன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ ரவீந்திர ஜடேஜா இந்த தொடரில் ரொம்ப ரொம்ப முக்கியமான வீரராக இருக்க போகிறாருங்க. ஸோ அவர்கிட்ட நம்ம பவுலிங்கில் எதிர்பார்க்க முடியாது. பட் பேட்டிங் அவருடைய சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமான சப்போர்ட்டாக இந்த சீசன் இருக்க போகுது. ஸோ அவர் வந்து எப்படி அப்ரோச் பண்ணுறாரு, எப்படி ஆட போகிறாரு அப்படின்றது அவங்களோட எல்லாரும் காத்துட்ருக்கோம். ஷார்துல் தாகூர் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்தியன் டீம் ஸ்குவாடில் வந்து கம்பேக் பண்ணியிருக்காரு. இவருடைய வருகை அவருக்கு மிகப்பெரிய அளவு ஒரு நம்பிக்கை கொடுக்கும். ரஞ்சி ட்ரோஃபியில் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான இன்னிங்ஸு, சக்ஸஸ்ஃபுல்லான பவுலிங், ஸோ ப்ராக்டிஸ் மேட்ச்சில் ஒரு ஹண்ட்ரடு வேறு மாதிரியான ஒரு ஃபார்மில் இருக்கார். ஸோ இங்கிலாண்டையும் வந்து கதிக்கலங்க வைப்பார். பேட்டிங்லேயும் சரி பவுலிங்லேயும் சரி அவருடைய அந்த ஆல்ரவுண்ட் பர்ஃபார்மன்ஸை வந்து அவர் காட்டுவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ கண்டிப்பாக அந்த நம்பிக்கையை அவர் வந்து காப்பாற்றுவார். அந்த பர்ஃபார்மன்ஸை பார்க்கறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத பார்ப்போம். ஜஸ்பிரீத் பும்ரா இந்த இங்கிலாந்து தொடரில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பவுலராக இருக்க போகிறாருங்க. ஸோ ஐந்து போட்டிகளும் இவர் விளையாடுவார் அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு டவுட்டாக இருக்குது. ஸோ அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் நமக்கு இடிக்குதே தவிர மற்றபடிக்கு அவர் கண்டிப்பாக கம்பல்சரியாக ஒரு போட்டி ரெண்டு போட்டி ஆட போகிறாரு. அந்த ஒரு போட்டி ரெண்டு போட்டியும் அவர் வந்து ஜெயிச்சு கொடுத்தாருன்னா அது இந்தியனுக்கு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கும். ஸோ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது பார்ப்போம். பும்ராவின் ஆட்டம் எப்படி இருக்க போகுது, ஸோ என்ன மாதிரியான அப்ரோச் வந்து இங்கிலாந்து அணிக்கு கொடுக்க போகிறாரு, ஸோ இங்கிலாந்து வீரரை வந்து எப்படி கதி கலங்க வைக்க போகிறாரு அப்படின்றது அவளோட நம்ம காத்துட்ருக்கோம். பிரசித் கிருஷ்ணா ஸோ ரொம்ப சூப்பராக போட்டுட்ருக்காருங்க. ஐபிஎல் அவருக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான சீசனாக இந்த ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அமைஞ்சிருக்குங்க. இதுக்கு முன்னாடி இங்கிலாந்து தொடர்லையும் ஆஸ்திரேலியா தொடர்லையும் செம்மையாக போட்டிருக்காரு. ஸோ இப்போ இங்கிலாந்து தொடருக்கு அவர் வந்திருக்காருங்க. பிளேயிங் லெவலையும் இடம் பிடிச்சிருக்காரு. ஸோ அவருடைய அப்ரோச்சு, அவருடைய ஸ்பீடு, அவருடைய லென்த்து, அவர் இருக்கிற ஹைட்டுக்கு கண்டிப்பாக இங்கிலாந்து பேட்ஸ்மேனுக்கு ஏற்று ஏற்றுன்னு ஏற்ற போகிறாரு. அதை நம்ம கண்டிப்பாக பார்க்க போகிறோம். என்ன பண்ண போகிறாரு அப்படின்றத பார்ப்போம். முகமது சிராஜ் அவர்கள் டெஸ்ட் போட்டியில் நிலையான ஒரு பவுலராக இருக்கார். ஸோ இந்த தொடர் அவருக்கு கடைசியான தொடராக கூட இருக்கலாம். இந்த தொடரில் அவர் கண்டிப்பாக ப்ரூவ் பண்ணி ஆகணும். ப்ரூவ் பண்ணால் மட்டும்தாங்க அடுத்து இந்தியாவில் ட்ராவல் பண்ண போகிறாரு டெஸ்ட் டீமில். ஸோ அவருடைய லாஸ்ட் தொடராக இருக்குமா இல்லை அதை மீட் எடுத்து மீண்டும் கம்பேக் பண்ணி ஒரு நல்ல ஸ்பெல்லு போடுவாரா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். நாளைக்கு நடக்கக்கூடிய இங்கிலாந்துக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டிக்கான இந்திய அணி இதுதாங்க. இதில் ஒரு சில மாற்றங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ யாரை தூக்கிட்டு யாரை போட்டால் நல்லாயிருக்கும், இந்த பிளேயிங் லெவலில் வேறு ஏதாச்சும் மாற்றங்கள் இருந்தால் நல்லாயிருக்குமா, இல்லை உங்களுடைய பெஸ்ட்டான பிளேயிங் லெவல் இருக்கா அப்படின்றத பற்றி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.